நம்ம ஏற்கனவே சொல்லியிருந்தோம், நம்ம atlee இயக்கத்தில் உலகநாயகன் Kamalhaasan, salman khan ரெண்டு பேரும் சேர்ந்து நடிக்கிறாங்க. அந்த படத்தோட வேலைகளை atlee இப்போவே ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்லியிருந்தோம். இன்னும் சொல்ல போனால் இந்த படத்தை தயாரிக்கிறது பிரம்மாண்ட தயாரிப்பு நிறுவனம் அப்படின்னு பேர் எடுத்த சன் பிக்சர்ஸ் நிறுவனம் தான். இப்போது சன் பிக்சர்ஸ் அப்படின்ன உடனே நம்ம எல்லாருக்கும் இயல்பாகவே ஒரு சந்தேகம் வந்திருக்கும். என்னது சன் பிக்சர்ஸா? சன் பிக்சர்ஸுக்கும் நம்ம உலகநாயகன் கமலஹாசனுக்கும் எப்பவுமே ஆகாதே. குறிப்பாக தெனாலி காலத்துலேருந்தே பஞ்சாயத்து, kamal படங்கள்னாவே அவங்க வந்து பார்த்திங்கன்னா டாப் 10 லிஸ்ட்டில் வேணும்னே ரொம்ப பின்னாடி தான் இடம் கொடுப்பாங்க. கமலோட படங்களை வேணும்னே சன் டிவியில் போட மாட்டாங்க, வேணும்னே கேடிவியில் தான் போடுவாங்க. இந்த மாதிரியான பல விஷயங்கள் நம்ம மக்களுக்கே நல்லாவே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது சன் பிக்சர்ஸு kamal ரெண்டு பேரும் சேர்றதுக்கான வாய்ப்பே இல்லையே அப்படிங்கிற அந்த லாஜிக்கான கேள்வியும் கேட்டாங்க. இப்போது அது குறித்து தான் ஒரு சுவையான சுவாரஸ்யமான அப்டேட் என்ன அப்படின்னா, நம்ம எல்லாரும் நினச்ச மாதிரியே சன் பிக்சர்ஸ் அந்த படம் பண்ணலை அப்படிங்கிறதான். ஏன்னா kamal என்ன சொல்லியிருக்காருன்னா, kamal, salman khan, atlee இந்த 3 பேர் காம்பினேஷன் அப்படிங்கும்போது இந்த படம் பேன் இண்டியா சப்ஜெக்ட்டு, படம் ஹிட் ஆச்சு அப்படின்னா வசூல் தாறுமாறாக இருக்கும். குறிப்பாக 1000 கோடி வசூலை அசால்ட்டாக தாண்டும்னு உறுதியாக சொல்லலாம். ஸோ இதை மனசில் வச்ச என்னவோ தெரில, kamal அவர்கள் atlee கிட்ட ஒரு விஷயத்தை சொல்லிட்டாராம், இந்த படத்தை ராஜ் kamal ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷனல்லையே தயாரிக்கலாம் அப்படின்னு. ஸோ இது குறித்து salman கான்டையும் ஒப்புதல் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை இறங்கியிருக்கிறான். ஸோ வழக்கமாக ராஜ்கமலோட இப்போதைய CEO என்று அழைக்கப்படுகிற மகேந்திரனையும் நம்ம kamal அவர்கள் கூப்பிட்டு இந்த விஷயத்தை வந்து ரொம்ப டீட்டெயிலாக சொல்லிட்டாராம். ஸோ விரைவில் சன் பிக்சர்ஸ் தான் இந்த படத்தை பண்ணுறாங்க அப்படிங்கிற அந்த விஷயம் போய் ராஜ்கமல் ஃபிலிம்ஸ் இன்டர்நேஷ்னல் தயாரிப்பிலேயே atlee இயக்கத்தில் kamal மற்றும் salman khan நடிக்கக்கூடிய இந்த படத்தோட அறிவிப்பு வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த சுவையான சுவாரஸ்யமான அப்டேட் உண்மையாலுமே எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்கள்.